அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். விருச்சிக ராசினருக்கு செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் அக்டோபர் 27ஆம் தேதி அவர் துலாம் ராசியிலிருந்து தனது சொந்த ராசியான விருச்சிக ராசிக்கு செல்கிறார். விருச்சிக ராசினருக்கு ராசிநாதனும் செவ்வாய், ஆறாம் இடமாகிய மேச ராசியின் அதிபதியும் செவ்வாய் தான். ஆக ராசிநாதன் செவ்வாய் பலம் பெறுகிறார், ஆட்சி பெறுகிறார். எப்பொழுதெல்லாம் ராசிநாதன் ஆட்சி பலம் உச்சம் அடைகிறாரோ அப்பொழுது ராசியினால் நன்மைகள் அதிகரிக்கும். மற்ற கிரகங்கள் சாதகம் இல்லாமல் இருந்தால் கூட ராசிநாதன் பலமாக இருந்தால் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். தடங்கலான சுபகாரியங்கள் நடைபெறும். இதுவரை சுபகாரியம் நடைபெறவில்லையே, தடங்கலானது என்ற வருத்தப்பட்டவர்களுக்கு சுபகாரியங்கள் மனம் மகிழும்படி நடைபெறும். உத்தியோகத்தில் சிறப்பு, நன்றாக உழைப்பீர்கள், நல்ல பெயர் வாங்குவீர்கள். மேல் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர்கள். மாணவர்கள் போட்டி பந்தயத்தில் வெற்றி பெறலாம். விளையாட்டுகளில் ஆர்வமாக பங்கு பெற்று அனைத்து விதமான பரிசுகளையும் பெறுவார்கள். ரியல் எஸ்டேட் துறை நன்மை. என்றைக்கோ வாங்கி போட்ட இடத்தினை வீடுகளை விற்கலாம், நல்ல விலைக்கு செல்லும். ஆகவே அதில் நன்மைகள், பண வரவுகள் அதிகரிக்கும். பில்டிங் கான்ட்ராக்டர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. வீடு மனை வாங்க விற்க உகந்த நேரம் இது. நல்ல லாபம் கிடைக்கும். விவசாயம் நல்லபடியாக இருக்கும். விளைச்சல் அதிகரிக்கும். பயிர்கள் செழிக்கும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் நல்லபடியாக தாராளமாக கிடைக்கும். விதைகள், உரங்கள், மருந்துகள் போன்றவை நல்லபடியாக கிடைக்கும். கால்நடைகள் அபிவிருத்தியாகும். ஆக விருச்சிக ராசினருக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுவது நன்மை. குருவினுடைய பார்வை ஏற்படுவது மிகப்பெரிய நன்மை. கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். தங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.